ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய மிக முக்கியமான தலைப்பு என்ன அப்படின்னா, கார்த்திகை மாதத்தில் தனலட்சுமியினுடைய அருளை பெறுவதற்கு பயன்படுத்த வேண்டிய சில வழிமுறைகள், பின்பற்ற வேண்டிய சில வழிமுறைகளை பற்றி நாம பார்க்க இருக்கிறோம். பொதுவா இந்த கார்த்திகை மாதத்தில் சோமவாரம் அப்படின்றது விசேஷமான வாரம் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். ஏன் இந்த சோமவாரத்தை விசேஷ வாரமாக குறிப்பிட்டிருக்கிறார்கள் அப்படின்னா, கார்த்திகை மாதம் விருச்சிக மாதம், விருச்சிக ராசியில் சந்திர பகவான் நீச்சம். இந்த சந்திரன் என்ற உடல் பலம் நமக்கு குறைகின்ற பட்சத்தில் நமக்கு மனோபலமும் சேர்ந்தே குறைகிறது. மனோபலம் சேர்ந்து குறையும் பொழுது நிச்சயமாக நமக்கு பொருளாதார பலமும் என்ன பண்ணும்னா குறையறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. அப்போ இந்த நிலையிலிருந்து நாம முழுவதுமாக வெளிவருவதற்கு சோமவாரத்தில் நாம் சிவபெருமானை, அதிலும் குறிப்பாக பிறை சூடி இருக்கக்கூடிய சிவபெருமானை சோமவார விரதத்தோடு வழிபட்டோம் அப்படின்னா நிச்சயமா நமக்கு செல்வ நிலையில ஒரு பெரிய மாற்றம் இருக்கிறத நம்மளால கண்கூடாக பார்க்க முடியும். இந்த கார்த்திகை மாத சோமவாரத்தில் சிவபெருமானுக்கு நீங்கள் என்ன விஷயங்கள் எல்லாம் செய்தால் உங்களுடைய வராத பணம் வந்து சேருவதற்கும் வாங்கிய கடனை நீங்கள் கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் எப்போ உருவாகும் அப்படின்னா, சோமவாரத்தில் நடைபெறக்கூடிய சங்காபிஷேகம்னு ஒண்ணு உண்டு. சங்காபிஷேகம் எல்லா சிவாலயத்திலுமே நடைபெறும். இந்த அபிஷேக பிரியருக்கு நீங்க சில பொருட்களை என்ன பண்ணணும்னா தானம் வழங்க வேண்டியது அவசியம். அதுல மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நம் கையாலேயே சந்தன தைலம் அரைத்து கொடுப்பதுதான் இருக்கிறதுலேயே மிகப்பெரிய விஷயம். நம்மளுடைய பூர்வ ஜென்ம பாவங்கள் அனைத்தும் நம்மளுடைய ஜாதகத்துல 8ஆம் பாவத்தை வைத்து சொல்லப்படுகிறது. இப்போ இருக்கிற மாதத்திலேயே 8வது மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா விருச்சிக மாதம். இந்த விருச்சிக மாதம் என்று சொல்லக்கூடிய கார்த்திகை மாதத்தில் ஒரு மனிதன் எந்த அளவிற்கு உடலுடைய உணர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல், மனதினுடைய ஆசைக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல், இறை நிலையோடு ஒன்றிருக்கக்கூடிய சூழல்களை இந்த மாதத்துல மட்டும் செய்யும் பொழுது அவருக்கு தீர்க்கமான வெற்றி கிடைக்கும். காரணம் என்ன அப்படின்னா, இந்த விருச்சக ராசியில் கேது உச்சம் அடைதல் தான். அதனாலதான் இந்த விருச்சக மாதம் என்று சொல்லக்கூடிய கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய விரதங்களுக்கு எல்லாமே அளப்பரிய சக்தி, விதி மாற்றக்கூடிய சக்தி இந்த விருச்சக மாதத்திற்கு உண்டு. அப்போ கடுமையான விரதங்கள் எல்லாம் கார்த்திகை மாதத்தில் வெற்றியை கொடுக்கும். இப்போ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு ஃப்ரெஷ்ஷான சந்தன கட்டை எடுத்துக்கணும், சந்தன கல் எடுத்துக்கணும். இப்போ நான் சொல்லக்கூடிய பொருளை அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா சந்தனத்தோடு சேர்த்து அரைக்க வேண்டியது அவசியம். அதுல முதன்மையானது வந்து பாத்தீங்கன்னா பச்சை கற்பூரம், குங்குமப்பூ, ஜவ்வாது, ஏலக்காய், கிராம்பு, அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஜாதிக்காய் பொடி, இந்த கலவையெல்லாம் நீங்கள் எடுத்து பன்னீர் விட்டு பொறுமையாக அரைத்து கொண்டே இருக்கணும். ஒரு லட்டினுடைய அளவிற்கு சந்தனத்தினுடைய தன்மை வந்து வரக்கூடிய அளவுக்கு இந்த பொருளை எல்லாம் போட்டு அரைத்து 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 ஒரு உருண்டையாக திரட்டி கொள்ள வேண்டியது அவசியம். அதற்கு அடுத்தபடியாக சுவாமிக்கு அபிஷேகத்திற்கு என்ன பண்ணணும்னா 1 லிட்டர் பன்னீர் வாங்கிக்கோங்க, 1 லிட்டர் பால் வாங்கிக்கோங்க, 1 லிட்டர் கரும்பு சாறு வாங்கிக்கோங்க. இந்த 3 திரவியங்கள் மற்றும் நாம் சந்தனம் அரைத்த அந்த சந்தன கலவையை எடுத்துக்கிட்டு எப்பொழுது இறைவனுக்கு சங்காபிஷேகம் நடைபெறுகிறதோ அந்த நேரத்தில் சோமவார அபிஷேகத்தின் போது இந்த பொருளை கொடுத்து உங்கள் பாவங்கள் விலக வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டுகின்ற பட்சத்தில் நிச்சயமாக இறைவன் நமக்கு அனுகிரகம் முழுமையாக செய்வார். இதுல குறிப்பிட்டிருக்கக்கூடிய பொருட்கள் அனைத்துமே இனிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் ஒரு மனிதனுக்கு உடல்ல குளிர்ச்சியை தரக்கூடிய பொருளும் இதுல ஈடுபட்டிருக்கிறதுனால யார் ஒருவருடைய மனதை இன்பமடைய செய்கிறார்களோ அது கர்ம வினையிலிருந்து விடுதலை. நல்லா கவனிச்சுக்கோங்க, ஒரு பொருளை நம்ம தானம் கொடுக்கும் பொழுது பெறுபவருக்கும் மகிழ்ச்சி, கொடுக்கிற நமக்கும் மகிழ்ச்சி. அது போல நாம் குளிக்கின்ற பொழுது எந்த அளவிற்கு நாம் மன புத்துணர்ச்சியாக இருக்கிறோமோ அது போல இறைவனுக்காக நாம் சில சேவைகள் செய்து அந்த இறைவனை நம்ம மகிழ்விக்கும் பொழுது இறைவன் மகிழ்ச்சியினுடைய உச்சத்தில் இருக்கும் தருவாயில் நாம் என்ன கேட்டாலும் அது நமக்கு கிடைக்கும். அது இந்த கார்த்திகை சோமவாரத்துல இப்ப நான் சொன்ன விஷயத்த ஒவ்வொரு சோமவாரத்திலும் மறக்காம பண்ணுங்க. அதற்கு அடுத்தபடியா மிக முக்கியமான விஷயம் என்ன, கார்த்திகை சோமவாரத்தில் நீங்கள் ஒரு ஜீவராசியை மகிழ்வித்தே தீர வேண்டும். அது யார் அப்படின்னா பசு. இந்த பசுவிற்கு எந்த அளவிற்கு நீங்க வந்து புண்ணாக்கு தவிடு வாங்கி கொடுக்குறீங்களோ அந்த அளவிற்கு நல்ல பலன். அது ஏன் புண்ணாக்கும் தவிடும் இங்க வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா, அவிட்ட நட்சத்திரத்திற்குரிய மிகப்பெரிய ரகசியமே வந்து பாத்தீங்கன்னா தவிட்டு பானையும் தங்கமாக மாறும் அப்படின்ற ஒரு பழமொழி உண்டு. அப்போ வெரி சிம்பிள் என்ன அப்படின்னா, இந்த இடத்துல அவிட்டத்திற்கு பிறகு வரக்கூடிய நட்சத்திரமாக சதயம், சதயத்திற்கு பிறகு பூரட்டாதி. இது ஒரு சேர இணைந்த உருவம் யார் அப்படின்னா காமதேனு தான். அப்போ தேவர்கள் இந்த சோமவார காலகட்டத்தில் இந்த கார்த்திகை மாதத்தில் என்ன பண்றாங்கன்னா திருவண்ணாமலையில் கிரிவலம் வருவதாக நம்பப்படுகிறது சூக்ஷம வடிவில். அப்போ இந்த கார்த்திகை மாதத்துல எங்கெல்லாம் கஜம் இருக்கிறதோ, எங்கெல்லாம் பசு இருக்கிறதோ, எங்கெல்லாம் கிளிகள் இருக்கிறதோ, எங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சாத்வீக தன்மை உள்ள ஜீவராசிகள் இருக்கிறதோ அவர்களுடைய உடலை தான் இருப்பிடமாக தேவர்கள் தேர்ந்தெடுப்பார்கள். இந்த தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் மனிதனுடைய சாபத்திலிருந்து விடுதலை அடைய செய்யக்கூடிய சக்தி உண்டு. அப்போ இந்த காலகட்டத்துல நாம பசுவிற்கும் காளைக்கும் அதே போல வந்து பாத்தீங்கன்னா கிளிகளுக்கும் பறவைக்கும் மானுக்கும் நாம வந்து உணவுகளை அணித்து நாம மகிழும் பொழுது நிச்சயமாக நாம் எத்தனை பிறவியில் செய்த பாவத்திலிருந்தும் நம்மால் விடுதலை அடைய முடியும். இதுதான் அதுல இருக்கக்கூடிய உண்மையான விஷயம். அதற்கான வாய்ப்பையும் அதற்கான சூழலையும் உங்களுக்கு கடவுள் என்ன பண்ணணும், கொடுக்கணும். அது கொடுத்தால் உடனே நீங்கள் இறைவனுக்கு நன்றி சொல்ல வேண்டியது அவசியம். இதை மட்டும் நீங்க கார்த்திகை மாதத்துல தொடர்ந்து பின்பற்றினாலே போதும். கார்த்திகை மாதத்துல ரொம்ப வலுவான திதி அப்படின்றது எதுன்னு எடுத்துக்கிட்டோம்னா அஷ்டமி ஒண்ணு, இன்னும் ஒண்ணு பஞ்சமி. கார்த்திகை மாத வளர்பிறை பஞ்சமியிலும் கார்த்திகை மாத வளர்பிறை அஷ்டமியிலும் எவர் ஒருவர் பஞ்சமி திதியில் தனலட்சுமியை சில்லறை நாணயங்களால் வழிபாடு செய்வதும், கார்த்திகை மாத வளர்பிறை அஷ்டமி திதியில் அஷ்ட தசபுஜ மகாலட்சுமி அல்ல அஷ்ட தசபுஜ துர்க்கை அப்படின்னு இருப்பாங்க. சோ கார்த்திகை மாத அஷ்டமி திதியில் துர்க்கையை வழிபாடு செய்வது மிகப்பெரிய கடன் சுமையிலிருந்து நமக்கு விடுதலை அளிக்கும். கார்த்திகை மாத பஞ்சமி திதியில் வீட்டுல தனலட்சுமி உருவத்தை எழுந்தருளல் பண்ணி அல்லது கும்பத்துல கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா எழுந்தருளல் பண்ணி சில்லறை நாணயங்களை நாம என்ன பண்ணலாம்னா ஒரு மண்பானை வாங்கி அந்த மண்பானையில நீங்க ஒரு 1000 ரூபாயை சில்லறையா மாத்தி நீங்க அதையே தனலட்சுமியாக பாவித்து உங்க வீட்டுல தனலட்சுமியினுடைய அஷ்டோத்திரங்களை சொல்லி தனலட்சுமியினுடைய படத்திற்கும் இந்த பானைக்கும் மலர்களால், வாசனை மலர்களால் அர்ச்சனை பண்ணிட்டு வணங்கி இதை ஒரு இடத்துல வீட்டுல தென்மேற்கு மூலைன்னு சொல்லுவோம். இதுதான் வந்து நில தத்துவத்திற்குரிய மூலை. அங்கதான் நம்ம பீரோ வச்சிருப்போம். இல்லைன்னா வீட்டுடைய சமையலறை, இது மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடம். சோ சமையலறையிலேயோ தென்மேற்கிலேயோ மண்பானை முழுவதும் உங்களுடைய தகுதி எவ்வளவு இருக்கிறதோ அதற்கு தகுந்த அளவு பானை வாங்கி சில்லறை நாணயங்களை கார்த்திகை மாத வளர்ப்பிறை பஞ்சமியில் தனலட்சுமியாக பூஜை செய்து அம்பாளுக்கு நெய்வேத்தியமாக பழவகைகள் வைத்து இந்த மண்பானைக்குள்ள நம்ம சில்லறை காசுகளை நிரப்பி நம்ம வீட்டுல வச்சோம்னா நம்ம வீட்டுல வந்து அடுத்த வருட கார்த்திகை வர வரைக்கும் நம்ம வீட்டுல பஞ்சம் அப்படின்றது வராது, நோய் செலவுகள் வராது, விரய செலவுகள் வராது அப்படின்றது அனுபவபூர்வமான உண்மை. ஆகையினால இதையும் நீங்க ஃபாலோ பண்ணலாம். இப்படி கார்த்திகை மாத சிறப்புகள்ல அஷ்டமி, பஞ்சமி, சோமவாரம், காமதேனு இது எல்லாத்துக்குமே நிறைய தொடர்புகள் இருக்கிறது. இதை மட்டும் சரியா ஃபாலோ பண்ணி இந்த கார்த்திகை மாதத்தை மிக சிறப்பாக நீங்க கொண்டாடணும். மேலும் அடுத்த ஒரு நல்ல பதிவோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.